ரெண்டு குழந்தை இறந்ததுனால நான் இந்துல இருந்து இருக்கேன். முஸ்லீம் வர்றதுக்கு ஆசைப்படுறேன். அது வந்து குழந்தை இறந்தது சொர்க்கலோகம் போகுமா நரகத்துக்கு போகுமா? நான் முஸ்லீமுக்கு வந்துட்டா.
ஏற்கனவே நான் இந்துவாக இருந்தேன், இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம்னு விரும்புகிறேன். ஆனால் ஏற்கனவே எனக்கு பிறந்த குழந்தைகள் இறந்துட்டாங்க. இப்போ நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்னுடைய குழந்தைகளுடைய நிலைமை என்ன? அவங்களுக்கு என்ன, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் ஆரம்பத்திலே சொன்ன அடிப்படையில் இஸ்லாமிய நம்பிக்கை அடிப்படையில் முஸ்லீம்கள் இஸ்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் நரகத்துக்கு போவாங்க. இப்போ முஸ்லீம் அல்லாத நான் முஸ்லீம் ஆகிட்டேன், என் பிள்ளைக்கு சொர்க்கமா நரகமான்னு கேட்குறாங்க. இதே மாதிரியான ஒரு பிரச்சனை நபிகள் நாயகத்துக்கும் எழுந்தது. நபிகள் நாயகம் தான் உலகத்தில் எங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லி தந்த ஒரு இறை தூதர், ரொம்ப மதிக்கிற இடத்துல வச்சிருக்கிற மனிதர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவரை பெற்றெடுத்த பெற்றோர் எப்படி இருந்தாங்க? முஸ்லீம் அல்லாதவர்களாக தான் இருந்தாங்க. அவங்கள பற்றி நபிகள் நாயகத்தினுடைய தீர்ப்பு என்னவா இருந்துச்சுன்னா, அவங்க வந்து நரகத்திற்குரியவர்கள் தான், ஏன்னா அவங்க இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழலை என்று சொன்னாங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட மனிதரை பற்றியோ குழந்தைகளை பற்றியோ அவங்க இப்படித்தான் என்று தீர்மானிக்கிற ரைட்ஸை உலகத்தில் இஸ்லாம் யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா குழந்தைகள் விஷயத்துல எல்லாம் முடிவான தீர்மானத்தை யாரும் சொல்லவே இயலாது. ஒரு தடவை நபிகள் நாயகமும் அவங்களுடைய மனைவியும் வீட்டில் இருக்கிறாங்க. அவர்களை கடந்து ஒரு பிரேதம் கொண்டு செல்லப்படுகிறது. ஒரு குழந்தையினுடைய பிரேதத்தை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ நபிகள் நாயகத்தினுடைய மனைவி சொல்கிறாங்க, சுவர்க்கத்து சிட்டுக்குருவி ஒன்றை தூக்கி செல்கிறார்கள். என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, சின்ன குழந்தையெல்லாம் பாவம் செய்யவா செஞ்சிருக்குது, அது எப்படி நரகத்துக்கு போகும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நபிகள் நாயகத்தின் மனைவி கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, நீ சொல்லாத இந்த தீர்ப்பை, என்னுடைய அறிவும் உன் அறிவும் அப்படித்தான் சொல்லுது, பாவம் செய்யாத குழந்தை சொர்க்கம் தானே போகணும்னு சொல்லுது, கரெக்டு தான். ஆனால் ஒருவருக்கு சொர்க்கத்தையோ நரகத்தையோ தீர்மானிப்பது இறைவனுடைய முடிவு. அவன் முடிவில் இன்றைக்கு நாம குறுக்கிடக்கூடாது. நம்ம மரணத்துக்கு பிறகு என்றைக்கு இறைவன் விசாரித்து தீர்ப்பளிப்பானோ அன்றைக்கு அதை பற்றி தெரிந்து கொள்வோம், இப்போ அதை பற்றி பேசாத என்று தன்னுடைய மனைவியை தடுத்து விட்டார்கள். அதனால இப்போதைக்கு அதை பற்றி பேச இயலாது. எதிர்காலத்தில் நாம் எப்படி இருக்கிறோம், நாம் முஸ்லீம்களாக இருந்தால் அதனுடைய நிலைமை அப்படித்தான் நாம் பேசணுமே தவிர கடந்த காலத்தை பற்றி பேசுகிற சொர்க்க நரகத்தை தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரத்தை இஸ்லாம் வழங்கவில்லை.